அறுபதாம் கல்யாணம் சஷ்டியப்தபூர்த்தி விழா நம்மளுடைய பெத்தவங்களுக்கு வந்து கண்டிப்பா நம்ம பண்ணணுமா அப்படின்னா அது நம்ம கடமையும் தாண்டி ஆன்மீகமா சில விளக்கங்கள் வந்து எங்க வாத்தியார் கொடுத்திருக்காரு, என்னன்னு பார்க்கலாம். கணவன் மனைவி அறுபது வருஷம் நல்லா வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அது முப்பது நாற்பது வருஷம் தாம்பத்திய வாழ்க்கை வந்து அவங்க நல்லா வாழ்ந்துட்டாங்கன்னா அவங்களுடைய சந்ததியினருக்கு வந்து அடுத்து என்ன கொண்டு கொடுக்கணும் அப்படின்னா வீடு நிலம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து எப்படி எப்படியோ வந்துட்டு போயிடும். ஆனா நீங்க செய்யற இந்த அறுபதாம் கல்யாணத்தை அன்னைக்கு நீங்க செய்யற வந்து தான தர்மங்களா இருக்கட்டும், ஒரு அறுபது கணவன் மனைவி ஒரு தம்பதியருக்கு வந்து நீங்க வந்து நிறைய சுமங்கலி பொருட்கள், நிறைய ட்ரெஸ் இதெல்லாமே வாங்கி தானம் பண்றது, அறுபது குழந்தைங்களுக்கு வந்து நீங்க தானம் பண்றது, இதுதான் வந்து உங்களுக்கு நிறைய சுபமங்கல சக்திகளை வந்து கொடுக்கும். உங்களுடைய சந்ததி வந்து விருத்தி ஆகிறதுக்கு நீங்க அறுபதாம் கல்யாணம் பண்ணியே ஆகணும்ன்றது சுவாத்தியார் சொல்றாரு. அறுபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம காசிக்கு போய் தான் நம்மளுக்கு வந்து பிடிச்சதை விடணும், சாப்பிட்றதை விடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு உணவு உடை மேல இருக்கிற அந்த ஒரு பற்று வந்து விட்டுறணும் அறவே. அது போக கெட்ட பழக்க வழக்கம் ஏதாச்சும் இருந்ததுன்னா அது எல்லாமே நீங்க தவிர்த்தரணும். ஆஹ் நிறைய எண்ணங்கள் வந்து தூய்மையாகணும். நீங்க என்னென்ன நீங்க செய்றீங்களோ அது வந்து சுயநலமா இல்லாம என் குழந்தைங்க என் பேரன் பேத்திங்கன்னு இல்லாம பொதுநலமா நீங்க வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்தே இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அறுபதாம் கல்யாணத்துக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னும் அறுபதாம் கல்யாணத்தை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் வந்துட்டு மே மாதம் அகஸ்திய விஜயம் புக்ல வந்து வந்திருக்கு. அதை நான் யூடியூப்லயும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சவங்க நீங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க அதுல வந்து அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.